தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கத்தில் ஒன்று தான் காது குத்தி மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறது. என்னதான் சிட்டிக்குள்ளே வாழ்ந்தாலும், எவ்வளோதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், காது குத்து மொட்டை அடிக்கிறது அப்படின்னும் பொழுது அவங்கவுங்க சொந்த கிராமத்துக்குள்ளே வந்து தான் இந்த சடங்குகளை செய்வாங்க. அப்படி செய்தாலுமே அவங்கவுங்களுடைய குலதெய்வம் இருக்குமில்ல, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஏதோ வயல்வெளியில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த மாதிரி தான் இந்த குலதெய்வம் இருக்கும். எவ்வளோ இடைஞ்சல் இருந்தாலுமே அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு வணங்குறது தான் வழக்கம். இப்போ நம்ம என்னுடைய அக்கா வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, நான் போயிருந்தேன். இதுதான் உங்களுடைய இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இவங்க என்னுடைய அக்கா பையன், அவங்களுடைய மருமகள். அவங்க இந்த பிங்க் கலர் சாரியை என்னோடய அக்காவுடைய பொண்ணு, அவங்க ஃபேமிலி தான் இது. அந்த ஊர்லேயே கிராமத்தில் கோவில், அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறமா அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு மொட்டை அடிக்கிறதுக்காக முதல்ல இறை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாங்க. இதுதான் ஏற்கனவே சொன்னோம்ல, வயல் வழியை தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் இந்த தாண்டி தான் போகிறாங்க. ரோடெல்லாம் கிராமங்களில் கூட இன்றைய காலகட்டத்தில் நல்லா ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து என்னோடய அக்கா போஸ்டிங், முதல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெச்எம் அவங்க முதல் போஸ்டிங் எந்த இடத்துல தான் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு. இந்த சேப்பங்கிழங்கு நம்ம ஊர்லெல்லாம் கிடைக்குதில்ல கடைகளில். ஒரு சேப்பங்கிழங்கு இதுவே 1 கிலோவுக்கு வரும். இது வந்து தர்பூசணி, அந்த ஷீட்டு மாதிரி போட்டுட்டு சொட்டு நீர் பாசனம் மூலமாக இதை வந்து தண்ணியை விடுவாங்க. நமக்கு பெரிய தர்பூசணி கிடைக்கும் சம்மர் சீசனில், நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அந்த தர்பூசணி செடி தான் அதோடைய சொட்டு நீர் பாசனத்துக்கு அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்குது இல்லையா, அதுதான் அந்த நீர் பாசனம் மூலமாக இது வந்து போகும் எல்லா இடத்துக்குமே. அடுத்து வேர்க்கடலை செடி ஃபுல்லாகவே அந்த குலதெய்வம் கோவிலுக்கு போகிற வரைக்குமே ஃபுல்லாகவே வயல்வெளி தான். கிராமங்களில் கூட நல்ல சாலைகள்லாம் போட்டிருக்காங்க. அப்போ முன்னாடியெல்லாம் பார்க்கும்பொழுது வண்டி ஓடுறதுக்கே கஷ்டமாக இருக்கும், கல்லும் முள்ளும் மேடுமா இருக்கும், வண்டி ஓட்டிகிட்டு போகவே முடியாது. ஆனால் இந்த நிலை மாறிடுச்சு. இப்போ கிராமங்களில் கூட சாலைகள் எல்லாமே போட்டாச்சு. இந்த குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். பெல்லு, அதே மாதிரி விளக்கு வைக்கிற மாடம் இருக்குது பாருங்கள். இந்த விளக்கு வைக்கிற மாடம் இருக்கிறதுனால காற்றடிச்சா கூட விளக்கு அணையாது. அந்த மாதிரி ஒரு கிளாஸ்க்குள்ளே அதை போட்டிருக்காங்க.
அதே மாதிரி இங்கே இருக்கிற மரம், செடி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கிறாங்க. முதல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் பாலில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. இந்த வேலைகள் தான் வந்து இங்கே நடக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பண்ணுறாங்க. இப்போ வந்து அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போது இங்கே இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாமே கழுவுறாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றி மறுபடியும் கழுவுவாங்க. முதல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி கழுவுவாங்க. அங்கேயே போரெல்லாம் இருக்குது, தண்ணி வருது. குழந்தைங்க கூட எல்லாமே வேலை செய்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு குடும்பமாக குலதெய்வ வழிபாடு அப்படின்னும் பொழுது அதில் எல்லாருடைய பங்குமே இருக்கும். ஆண்கள் பெண்கள் அப்படின்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே தண்ணி ஊற்றி கழுவுறதை நம்ம பார்க்குறோம். பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா பொங்கல் வச்சுட்டு தான் மொட்டை அடிப்பாங்க. அந்த சடங்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. காது குத்துறதுக்கு முன்னாடி இந்த பூஜை பண்ணுவாங்க. இப்போ ஏற்கனவே தண்ணி ஊற்றி கழுவுனாங்கல்ல, இப்போ பால் ஊற்றி கழுவுறாங்க. அந்த அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே கொஞ்சம் அந்த அபிஷேகம் கோயிலுக்கு எதிர்க்காவே இந்த ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்தில் எல்லாருமே அந்த விழுதுகளை வச்சு ஆடிட்டுருக்காங்க. இது எல்லாமே மலரும் நினைவுகள் தான். சின்ன வயசில் எல்லோரும் ஆடி இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆடுறாங்க. குழந்தைங்களுக்கு அதே மாதிரி சின்ன வயசில் அவங்கவுங்களுடைய வாரிசுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் ஆடிட்டுருக்காங்க. இவங்க வந்து ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே கலாய்ச்சிட்ருக்காங்க. இவங்களும் ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு ஆடி பழக்கம், அதனால் நல்லா ஆடுறாங்க. சூப்பர். இது மாதிரி எல்லாருமே அங்கே போனவங்க எல்லாருமே ஆடுறாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே.
ஏய் சூப்பரு.
ஏய், நீ சூப்பரா ஆடுற.
ஆ
எல்லாருமே நீ போ, நான் எடுக்கிறேன் போ.
அதே மாதிரி எல்லாருமே
நான்
கிடைக்கும் அப்படின்னா கரெக்டா இன்னைக்கு வந்துட்டோம் பாத்தியா?
ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆடு ஆடு.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே ஆடுறாங்க பாருங்கள்.
Super super.
Akash super. சூப்பரா இருக்கு.
சில பேருக்கு நல்லா ஆடுறாங்க, ப்ராக்டிஸ் இருக்குது.
ஏய்
சில பேருக்கு ஆட முடியல. வயசானாலுமே ஆடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசில் ஆடி இருப்பாங்க, இப்போ ஆடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க.
இடிச்சுக்க போறீங்க. தாத்தா வேண்டிக்கிறேன், சாரி.
எட்டல பாப்பாக்கு.
என்னால முடியாது, உங்களுக்கே முடியல, என்னால முடியுமா?
ம்
கிருஷ்ணா, நீ தூங்கலையா?
தொங்கத்தா.
அம்மா அப்பாவே தூங்கிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாதுல.
இருடா, என்ன கவர் பண்ண.
ரெண்டு ரெண்டு ஒன்று தான் பிடிக்கணும்.
மா ஒரு கையில் அப்படியே ஒன்று.
இவங்க என்னுடைய அக்கா. இவங்க வந்து கவர்மெண்ட்டு காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களும் சின்ன வயசில் விளையாடி இருப்பாங்க, இப்போது முடியாதுல்ல.
ஒரு இது பிடிச்சிக்கோ.
ஆ, அப்படி பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் ஓடிட்டு இருக்கேன்.
இவன் என்னோட அண்ணா பையன். இது வந்து ஈஸ்வரன் கோவில். இந்த ஈஸ்வரன் கோவிலில் சித்திரை மாதத்தில் விசேஷம். அந்த சூரிய ஒளி மூலஸ்தானத்தில் படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவில் தான் இது. பெரிய கோவில் இது. அவுட்டரே பெருசாக இருக்குது. உள்ளே நிறைய சிலைகள் இருக்குது. சிவன் வந்து இதில் மூலவராக இருக்கார். இந்த பாப்பாவுக்கு தான் மொட்டை அடிக்கிறது.
వేసినారా టப்స్மா?
బటన్ ఇదా మేమంతా ఓ తెలుసునా నీకు?
வரவே மாட்டேங்குது யாருக்கிட்டையுமே. குழந்தைங்க வந்து நல்லா விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. சிட்டிக்குள்ளவே வந்து அடக்கி வச்சுட்டு கிராமத்துக்கு வரும்பொழுது என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்கள் பசங்க.
ஓடி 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 ஓடி.
மூஞ்சி காட்டணும் உபாசனை நீ பேர.
இவங்க ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்க. அதனால் ஸ்கூல் பஸ்ஸும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து ஸ்கூல் ஸ்டாஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் வேன் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்பாவுக்கு இப்போ மொட்டை அடிச்சிட்ருக்காங்க. ஒரே அழுகை மொட்டை அடிக்கும் பொழுது.
சரி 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 சரி. అటు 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 ఫోన్ చూడు.
தாய் மாமா மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை அடிச்சிட்ருக்காங்க.
குழந்தைடா.
சரி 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 சரி.
வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க, எப்படி எடுக்கிறாங்க.
சரிம்மா சரி.
சரிம்மா சரிம்மா నోరు మూసుకో, నోరు మూసుకో. కురుపుదా కురుపు తగిలేటప్పుడు ఏడుస్తుంది.
ஒரே அழுகை பாப்பா. அந்த கத்தி பட்டு ஒரு சில இடங்கள்ல ரத்தம் கூட வந்துருச்சு.
சரி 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 சரி. పోయింది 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 పోయింది.
அந்த சைடில் நல்லா தெரியுது பாருங்க ரத்தம் வந்திருக்கிறது. இன்னொரு பாப்பா பயந்து போய் பார்த்துட்ருக்கா, அவ அழுவுறது.
சந்தனம் డబ్బా కూడా తీసి వచ్చి
அவ்வளோதான். அந்த ஏற்கனவே அலங்காரம் பண்ணிட்டுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, தண்ணி ஊற்றி பால் ஊற்றி. இப்போ இதோட அலங்காரம்.